வணக்கம். naamtv365 செய்திகள்.
தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி சார்பில் அதன் நிறுவன தலைவர் மயிலாப்பூர் திரு கே ரவிகணேசன் தலைமையில் திருவல்லிக்கேணி மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நினைவு இல்லத்தில் அவர் நினைவு தினத்தை போற்றி செப்டம்பர் 11 இம் தேதி 2025 பாரதியார் நினைவு தினத்தில் அனைவரும் மரியாதை செலுத்தி ஊர்வலம் நடைபெற்றது. அனைத்து பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மாவீரன் பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, தேசிய கவி பாரதி வாழ்கவே.
வாழ்க பாரதி,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
பாரதி நம்ம பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
நம்ம பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தேசிய கவி பாரதி வாழ்கவே,
தேசிய கவி பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, மாவீரன் பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, மாவீரன் பாரதி வாழ்கவே.
எல்லாரும் ஊர்வலத்துக்கு அசம்பிள் ஆயிடுங்க. தயவு செஞ்சு அத்தனை பேர் வெளியில வந்துருங்க. தயவு செஞ்சு அத்தனை பேர் வெளியில வந்துருங்க. ஊர்வலத்துக்கு அசம்பிள் ஆயிடுங்க. ஊர்வலம் லைன்ல ஃபாலோ பண்ணிடுங்க. சுதந்திர போராட்ட தியாகி, தேசிய கவி, எங்கள் இனத்தின் குலம் பொழுது இனம் தந்த தங்கநிகர் சிங்கம் மகாகவி பாரதியின் 104வது நினைவு தினத்தன்று தமிழ்நாடுக்கு தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி சார்பாக தொண்டர்களும் நிர்வாகிகளும் அஞ்சலி செலுத்துகிறோம். பாரதியாருக்கு அடுத்த ஆண்டு வரவிருக்கின்ற அரசாங்கம் சிலைக்கு மேலே ஏறி மாலை அணிவிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்து தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் வரவிருக்கின்ற அரசை வேண்டுகின்றோம். தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக. அதே நேரத்தில் பாரதியாருக்கு பாரத ரத்னா விருது மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி மத்திய அரசாங்கத்திற்கு வைக்கிறது.
இன்னொரு மிக முக்கியமான விஷயம், எண்ணற்ற தேசிய தலைவர்கள், தமிழின தலைவர்கள், தமிழுக்காக உழைத்தவர்களின் சிலைகள் மற்றும் நினைவில்லங்கள் முழுமையாக பராமரிக்கப்படாமல் உள்ளது. அதற்காக அரசாங்கம் வாக்கு வங்கி அரசியல் செய்யாமல் வாக்கு வங்கி லாபத்துக்காக மட்டுமே ஒரு குறிப்பிட்ட சில தலைவர்களின் நினைவில்லங்களை பராமரிப்பது, சிலைகளை பராமரிப்பது என இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழின தலைவர்கள், தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்கள், இந்த தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அனைத்து தலைவர்களின் நினைவில்லங்களையும் சிலைகளையும் பராமரிக்க ஒரு வாரியம் அமைத்து ஒரு IAS அதிகாரி தலைமையில் அந்த வாரியத்திற்கு நிதி ஒதுக்கி எல்லா நினைவில்லங்களையும் எல்லா சிலைகளையும் முறையாக பராமரிக்க வேண்டும் என அரசை தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி கோருகிறது.
இருக்கும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எல்லாருக்கும். இந்த நாளில் bharathiyar நினைவு நாள் இது. எல்லோரும் இங்கே வந்திருக்கிறீங்க. இந்த 11ங்கிறது மிக முக்கியமான ஒரு நாள். டிசம்பர் 11ஆம் தேதி அவருடைய ஜன்ம தினம். அந்த நாள் அன்று இங்கே நீங்கள் பார்க்கணும் கூட்டத்தை. வருடா வருடம் மிக சிறப்பாக அந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து செய்து கொண்டிருப்போம். அந்த கூட்டத்துக்கு நீங்கள் இன்னும் அதிகமாக நீங்கள் எல்லோரும் வரணும். டிசம்பர் அது வந்து நம்ம பாசாதி கோயில் முகப்பிலேருந்து ஆரம்பிக்கும். குழந்தைகள் நடனமாடி வருவார்கள், கும்மி அடித்து வருவார்கள், பாரதியாரோட பாடல்களை பாடிக்கொண்டு வருவார்கள். சந்தோஷமாக இருக்கும். ஸோ அது மாதிரி இப்போ ஒரு நல்ல ஒரு இந்த நினைவு நாளையும் நம்ம அனுசரிக்கணும். ஏன்னா பாரதியாரை வந்து ஒவ்வொரு நாளும் கொண்டாடணும். இந்தியா வந்து ஒரு முக்கியமான ஒரு பாரத தேசம். ஆன்மீகம் அப்புறம் தேசியம், அது ரெண்டு தான் மிக மிக முக்கியம். அந்த ரெண்டையும் நமக்கு தமிழர்களுக்கு கற்றுக் கொடுத்தவர் bharathiyar. ஆன்மீகம், தேசியம், தேசியத்தை நமக்கு அந்த உணர்வினை கொடுத்தவர் bharathiyar. அந்த அளவில் திரு ரவி கணேசன் அவர்கள் இதனை அவர் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அவருக்கு அதனால மிகப்பெரிய ஒரு சமுதாய பணியை அவர் எடுத்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேன்மேலும் அவருடைய பணிகள் மிக சிறப்பாக, அவர் எந்த மாதிரியான ஒரு குறிக்கோளோடு இந்த இயக்கத்தை ஆரம்பித்திருக்கிறாரோ அந்த குறிக்கோள் முழுமையாக நிறைவு பெற வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் எல்லோருக்கும், நிறைய பேர் வரணும்னு அவர் சொன்னாரு, வீட்டில் இருக்கிற குழந்தைகளை கூட்டிகிட்டு வாங்க, எல்லோரும் வாங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா எல்லோரும் வந்திருக்கிறவங்க இதயபூர்வமாக ஆத்மீகமாக வந்திருக்கிறீர்கள். உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்ச்சி டிசம்பர் 11 இதை விட அதிகமான ஒரு கூட்டத்தை எதிர்பார்க்கிறேன். வாருங்கள். எல்லோருக்கும் என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் நண்பர் அவர் கணேசன் அவர்களுக்கு என்னுடைய இதயமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிச்சயமாக அவருடைய முயற்சிகள் வெற்றி பெறும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் பாரதி வாழ்கவே,
எங்கள் பாரதி வாழ்கவே.
நம்முடைய வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு இங்கு வந்து நம்முடைய இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்த மயிலாப்பூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், காவல்துறை தமிழக காவல்துறை முன்னாள் இயக்குனர் நம்முடைய ஆர் நடராஜ் ஐயா அவர்களுக்கு நம்முடைய தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெற்றிகரமான ஆரம்பமாக இருக்கிறது.
தமிழக அந்தணர் வாழ்வுரிமை கட்சி
வாழ்க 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 வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எங்கள் பாரதி வாழ்கவே,
எங்கள் பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, நம்ம பாரதி வாழ்கவே,
நம்ம பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தேசிய கவி பாரதி வாழ்கவே,
தேசிய கவி பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
மாவீரன் பாரதி வாழ்கவே,
மாவீரன் பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
எங்கள் பாரதி வாழ்கவே,
எங்கள் பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே, பாரதி புகழ் ஓங்குக,
பாரதி புகழ் ஓங்குக, பாரதி புகழ் ஓங்குக, பாரதி புகழ் பாரதி புகழ் பாரதி புகழ் வாழ்க வாழ்க வாழ்கவே, நம்ம பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மாவீரன் பாரதி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தமிழ் கவி பாரதி வாழ்கவே,
தமிழ் கவி பாரதி வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே,
தியாகி பாரதி வாழ்கவே.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழ்கின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சமில்லை, அச்சமில்லை,
அச்சம் என்பதில்லையே. அச்சமில்லை, அச்சமில்லை,
ஆட்டோ அந்த பக்கம் ஒரு ஆட்டோ, இந்த பக்கம் ஒரு ஆட்டோ.
அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. வாழ்க வாழ்க வாழ்கவே, எங்கள் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, புரட்சி கவி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, தேச கவி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே, தியாகி பாரதி வாழ்கவே.
தியாகி பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் குல முன்னோடி பாரதி வாழ்கவே.
எங்கள் குல முன்னோடி பாரதி
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
அந்தணர் குல முன்னோடி பாரதி வாழ்கவே.
வாழ்க
வாழ்கவே. எங்கள் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அந்தணர் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. அந்தணர் பாரதி வாழ்கவே.
புரட்சி கவி பாரதி வாழ்கவே.
வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எம்மின முன்னோடி வாழ்கவே.
முன்னோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் தேசக்கவி வாழ்கவே.
வாழ்கவே.
வாழ்க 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 வாழ்கவே. நம் புரட்சி கவி வாழ்கவே. அச்சமில்லை அச்சமில்லை
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே. ஜகத்தில் உள்ளோரெல்லாம்
இச்சகத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும்
எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிலிருந்து
உச்சி மீது வானிலிருந்து
வீழுகின்ற போதிலும்
வீழுகின்ற போதிலும்
அச்சமில்லை அச்சமில்லை
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சமில்லை அச்சமில்லை
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எம் இன முன்னோடி வாழ்க பாரதி வாழ்கவே.
முன்னோடி பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் முன்னோடி பாரதி வாழ்கவே.
எங்கள் முன்னோடி பாரதி வாழ்கவே. எங்கள் பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே. பாரதி பாட்டெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்க. யாருக்கு தெரியும் பாருங்க. பாரதி பாட்டு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
நம்மில் ஒற்றுமை நீங்கி
நம்மில் ஒற்றுமை நீங்கி
நம்மில் ஒற்றுமை நீங்கி
நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வே.
அனைவருக்கும் தாழ்வே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
நம்மில் ஒற்றுமை நீங்கி
நம்மில் ஒற்றுமை நீங்கி அனைவருக்கும் தாழ்வே.
அனைவருக்கும் தாழ்வே. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வே.
ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு.
வெற்றி எட்டு திக்கும் எங்கு
பாருங்க அப்படியே.
ஜாதிகள் இல்லை அடி பாப்பா.
சாதிகள் இல்லையடி பாப்பா.
தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
நீதி உயர்ந்த மதி கல்வி.
நீதி உயர்ந்த மதி கல்வி.
நிறைய உடையவர்கள் மேலோ.
நிறைய உடையவர்கள் மேலோ.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா.
ஜாதிகள் இல்லையடி பாப்பா.
குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம்.
நீதி உயர்ந்த மதி கல்வி.
நீதி உயர்ந்த மதி கல்வி. வாழ்க வாழ்கவே.
நம் இன முன்னோடி வாழ்கவே.
நம் இன முன்னோடி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தேசிய கவி வாழ்கவே.
தேசிய கவி வாழ்க. நீங்க ரெண்டு பேரும் எழுதி கொடுத்தீங்க.
பொறுமையா போங்க சார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
எங்கள் பாரதி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தேசிய கவி வாழ்கவே.
தேசிய கவி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி நாமம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தியாகி பாரதி வாழ்கவே. எங்கள் தியாகி பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரதி நாமம் என்றும் வாழ்கவே. பாரதி நாமம் என்றும் வாழ்கவே. அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து.
உச்சி மீது வானிடிந்து.
உச்சி மீது வானிடிந்து.
உச்சி மீது வானிடிந்து.
வீழுகின்ற போதிலும். வீழுகின்ற போதிலும்.
வீழுகின்ற போதிலும்.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சமில்லை அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
பாதகம் செய்பவரை கண்டால்.
பாதகம் செய்பவரை கண்டால்.
பயம் கொள்ளலாகாது பாப்பா.
பயம் கொள்ளலாகாது பாப்பா.
பாதகம் செய்பவரை கண்டால்.
பாதகம் செய்பவரை கண்டால்.
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரதி நாமம் வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நாம்
போ, உள்ள போ. அவ்வளோதானே, இதுதானே பிடிச்சிக்கணும். போ, உள்ள போ.
அலைன்மெண்ட் இல்லை பாருங்க. பாருங்க சார், நீங்க இந்த கொடியை வேணா அப்படியே கொடுத்துருங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி கவி வாழ்கவே.
புரட்சி கவி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் முன்னோடி வாழ்கவே.
எங்கள் முன்னோடி வாழ்கவே. மாமி இங்க பாருங்க. மாமி கையில கொடி கொடுங்க.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தேசிய கவி வாழ்கவே.
தேசிய கவி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. பாரதி புகழ் வெல்கவே.
பாரதி புகழ் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
பாரதி புகழ் வெல்கவே.
பாரதி புகழ் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தியாகி பாரதி வாழ்கவே.
தியாகி பாரதி வாழ்கவே. எனக்கு வேணும். எனக்கு வீட்டுக்கு
எல்லாரும் மூணு மூணு முறை சேர்ந்தா வாங்க.
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
இப்ப கரெக்டா இருக்கு.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே. பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே. வெல்க வெல்க வெல்கவே.
வெல்கவே.
தேசிய கவி புகழ் வெல்கவே.
தேசிய கவி புகழ் வெல்கவே.
தேசிய கவி புகழ் வெல்கவே.
தேசிய கவி புகழ் வெல்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பாரதி புகழ் வாழ்கவே.
எங்கள் பாரதி புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
தியாகி பாரதி வாழ்கவே.
தியாகி பாரதி வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
பாரதி புகழ் வெல்கவே.
பாரதி புகழ் வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே.
எங்கள் புரட்சி கவி புகழ் வெல்கவே.
எங்கள் புரட்சி கவி புகழ் வெல்கவே.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து, உச்சி மீது வானிடிந்து,
உச்சி மீது வானிடிந்து,
வீழுகின்ற போதிலும்,
வீழுகின்ற போதிலும்,
வீழுகின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
வீழுகின்ற போதிலும்,
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
உச்சி மீது வானிடிந்து, வீழுகின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
உச்சி மீது வானிடிந்து, வீழுகின்ற போதிலும்,
அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி புகழ் வாழ்கவே.
பாரதி புகழ் வாழ்கவே.
எதிர்த்து நின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
எதிர்த்து நின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா.
நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
மோதி மிதித்து விடு பாப்பா.
சூப்பர், இப்படியே போங்க. இப்படியே போங்க.
அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா.
அவர் முகத்தில் உமிழ்ந்து விடு பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால்,
பாதகம் செய்பவரை கண்டால், நீயும் பயம் கொள்ளலாகாது பாப்பா. உச்சி மீது வான் இடிந்து,
உச்சி மீது வானிடிந்து,
உச்சி மீது வான் இடிந்து,
உச்சி மீது வானிடிந்து, வீழுகின்ற போதிலும்,
வீழுகின்ற போதிலும், வீழுகின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
வீழுகின்ற போதிலும், அச்சமில்லை, அச்சமில்லை.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
அச்சம் என்பதில்லையே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்க.
பாரதி நாமம் வாழ்கவே.
அவரை பாருங்க சார்.
வாழ்க வாழ்க வாழ்கவே. பாரதி புகழ் வாழ்கவே.
பாரதி புகழ் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி புகழ் வாழ்கவே.
நாம் இன முன்னோடி வாழ்கவே.
நம்மின முன்னோடி வாழ்கவே. தேசிய கவி வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
பாரதி நாமம் வாழ்கவே.
மாத தம்மை இழிவு செய்யும், மாத தம்மை இழிவு செய்யும்,
மாத தம்மை இழிவு செய்யும்,
மடமையை கொளுத்துவோம்.
மடமையை கொளுத்துவோம்.
மடமையை
மடமையை கொளுத்துவோம்.
மாத தம்மை இழிவு செய்யும்.
மாத தம்மை இழிவு செய்யும்.
மடமையை கொளுத்துவோம்.
மடமையை கொளுத்துவோம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எங்கள் பெண்ணின போராளி வாழ்கவே.
எங்கள் பெண்ணின போராளி வாழ்கவே.
எங்கள் பெண்ணின போராளி வாழ்கவே.
எங்கள் பெண்ணின போராளி வாழ்கவே.
நாடுதலை பெற்ற
தாயென்று கூப்பிடடி பாப்பா.
வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நம்ம பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே.
நீ குடிச்சியா?
தேசிய கவி பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தியாகி பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. மாவீரன் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நம்ம பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. எங்கள் பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. நம்ம பாரதி வாழ்கவே. வாழ்க வாழ்க வாழ்கவே. தேசிய கவி பாரதி வாழ்கவே.